நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பெரிய மிராக்கல்லாம் வேணாம். டெய்லி ஃபாலோ பண்ணுற அந்த சின்ன ஹேபிட்ஸ் வந்து போதும். ஏன்னா சில பேர் லைஃப் வந்து ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம வந்து சேம் பிளேஸில் இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெய்லி ஹேபிட்ஸ் தான் வந்து காரணம். இன்றைக்கி நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஹேபிட்ஸ் தான் நாளைக்கு உங்கள் லைஃப் வந்து டிசைட் பண்ணும். ஸோ இந்த ஹேபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். Hi guys, welcome back to my channel Study with Ashi. First habit வந்து ஏர்லி வேக்கப் ஹேபிட் வந்து பழகிக்கங்க. காலையில் வந்து சீக்கிரம் எழுந்தீங்க அப்படின்னா பிரெயின் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது, ஃபோக்கஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஏர்லி ரைசஸாக தான் இருப்பாங்க. ஸோ that உங்களுக்கு நீங்கள் எந்த கோல் எந்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த எய்ம் வச்சுருந்தாலும் சரி, மார்னிங் வந்து ஏர்லியாக வேக்கப் பண்ணி உங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பெட் அரேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் எந்திரிச்சதுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் பெட்ஷீட்டை மடித்து வச்சு பெட்டை வந்து மேக் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு வந்து டிசிப்ளின் வந்து டெய்லி வந்து ப்ராக்டிஸ் ஆக வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயந்தான், அதுவே வந்து உங்களை டிசிப்ளினாக கொண்டு போக வைக்கும். நெக்ஸ்ட் வந்து மார்னிங் ஃபோனை வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் டைம் மிஸ் பண்ணாமல் கோல் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போகும். ஸோ that உங்கள் மைண்டு காமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஃபோனை வந்து கொஞ்சம் தூரமான பிளேஸில் வச்சுட்டு உங்களோட ஸ்டடீஸோ ஏதாச்சும் ஒர்க்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Next daily habit, daily learning habit, exam, skill, job எதாக இருந்தாலும் டெய்லி லேர்ன் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி வந்துட்டு உங்களோட நாலேஜ் வந்து க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஸ்கில்லோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த புதுசாக வந்து கற்றுக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க ஒரு thirty minutes. Next to do list வந்து ரைட் பண்ணுறது. மைண்டில் எல்லாத்தையும் வச்சுக்காமல் அதை ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸ்ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் கம்மியாகும். நெக்ஸ்ட்டு ப்ராப்பர் வாட்டர் இன்டேக்கு. டீஹைட்ரேஷனாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே டயர்ட்னஸாக இருக்கும். நம்மளோட ஒர்க்கில் எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நல்ல வாட்டர் குடித்தோம் அப்படின்னா கான்சன்ட்ரேஷனும் அதிகரிக்கும், மெமரி பவரும் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து வாட்டர் இன்டேக் வந்து ப்ராப்பராக வந்து வச்சுக்கோங்க. Next positive self talk. என்னால் முடியும் டெய்லி சொல்லிக்கோங்க. வேர்ட்ஸ் தான், பட் மைண்ட் செட்டை வந்து ஷேப் பண்ணும். ஸோ டெய்லி எப்போவுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். என்னால் இதை பண்ண முடியும், நான் அதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டேவும் இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து daily physical movement, walk, yoga இல்லை எக்ஸசைஸ் ஏதாச்சும் வந்து பாடி வந்து ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா மைண்டும் வந்து ஆக்டிவாக இருக்கும், பாசிட்டிவாகவும் இருக்கும். ஸோ டெய்லி ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் மூமெண்ட் வந்து பண்ணுங்கள். Next book reading habit. நம்ம புக்கு படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நியூ ஐடியாஸ் வந்து கிடைக்கும், பெட்டர் திங்கிங்காக இருக்கும், பெட்டர் டிசிஷன் வந்து மேக் பண்ணலாம். மொபைலை விட பார்த்திங்கன்னா புக் வந்து ரீட் பண்ணுறது ரொம்ப பவர்ஃபுல்லான method. So next time waste பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது. ரீல்ஸு, அன்னெசரி ஸ்க்ராலிங் இதெல்லாம் வந்து லிமிட்டாக வந்து பண்ணோம் அப்படின்னா லைஃபோட ஸ்பீடையும் நம்மளால் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் டைம் வந்து ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண வந்து கற்றுக்கங்க.
Next gratitude practice. இருக்கிறத அப்ரிஷியேட் பண்ணிங்க அப்படின்னா டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் குறைஞ்சு ஹாப்பினஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட கற்றுக்கங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ்கியூஸ் ஸ்டாப் பண்ணுறது. டைம் இல்லை, மூடு இல்லை அப்படின்னு சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. ஆக்ஷன்ஸ் எடுத்தால் தான் வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். கிளியர் கோல் செட்டிங். கோல் இல்லைன்னா அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய எஃபோர்ட்டே வந்து வேஸ்ட் ஆயிரும். So that short term goal, long term goal, இந்த மாதிரி உங்களோட கோலை வந்து ஏதாச்சும் ஒரு நோட்டில் வந்து ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. Next meditation or silent time. Daily ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சைலண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஓவர் திங்கிங் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் மெடிடேஷனும் வந்து பண்ணலாம். Next healthy food habit. Junk food கம்மி பண்ணாலே எனர்ஜி வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்கும். ஸ்டடி அண்ட் ஒர்க்குக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் ஹெல்த்தி ஃபுட்டை வந்து அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். Next consistency habit. Motivation கூட நமக்கு ஒரு நேரம் மைண்டில் இருக்கும், இல்லாமல் இருக்கும். மோட்டிவேஷன் கூட போயிடலாம். பட் வந்து கன்சிஸ்டன்சியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் ஃபீல்டில் வந்து கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகலாம். ஸோ கன்சிஸ்டன்சியை வந்து ஒரு மெயின் ஹேபிட்டை வந்து பில்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ரைட் பீப்புள் கூட இருக்குது. உங்களை ரொம்ப டீமோட்டிவேட் பண்ணக்கூடியவங்க, நெகட்டிவ் பீப்புளாக இருக்கவங்க, அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அவங்கள இக்னோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்க கூட இருங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களோட சக்ஸஸை வந்து நோக்கி உங்களால் போக முடியும். Next daily self review. இன்றைக்கி என்ன பண்ணேன், இன்றைக்கி நைட்டு ஃபைவ் மினிட்ஸ் ரிவ்யூ பண்ணி உங்கள் உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிற வந்து பாருங்கள். உங்களை நீங்களே செல்ஃப் அனலைஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ that இது வந்து உங்களோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Next proper sleep. Late night ஃபோனை அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா பிரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை வந்து தூரமாக வச்சு ஒரு நல்ல தூக்கம் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டே வந்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். Next never give up mind set. ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஒன் டே வந்து லைஃப் வந்து டெஃபினட்டாக வந்து சேஞ்ச் ஆகும். வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.